அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தின் நான்காவது மாதம் தான் ஏப்ரல் மாதம். ஏப்ரல் மாதம் இன்னும் ஓரிரு தினங்களில் பிறக்க போகிறது. ஏப்ரல் மாதத்தினுடைய முதல் வாரமான ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை முதல் ஏழாம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கடக ராசிகளை பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, எப்படிப்பட்ட நிலையற்ற தன்மைகள் அவர்களுக்கு உருவாக போகிறது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த மாதத்தினுடைய முதல் வாரமான ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு எந்த ஒரு காரியத்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த முதல் வாரத்தில் பணவரத்து சற்று அதிகரித்து காணப்படுங்க. இருப்பினும் அடுத்தவர்களிடம் பொறுப்புகளை ஒப்படைக்காம நேரடியாக நீங்கள் செய்யறது தான் உங்களுக்கு நன்மையை தரும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம், சிக்கல்கள்லையும் மாட்டிக்கொள்வீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவர்களிடம் எந்தவித பொறுப்புகளையும் ஒப்படைக்காம நேரடியாக நீங்களே செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவே உங்களுக்கு பல வகைகளில் இருந்தும் நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. அதற்கேற்ற பலனும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய நிர்வாக திறமை பளிச்சிட ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்ப்புகள் குறையுங்க. காரிய தடையும் இந்த வாரத்தில் அகல ஆரம்பிச்சிடும். இருப்பினும் எந்திரங்கள் மற்றும் தீ ஆகியவற்றை கையாளும் பொழுது கடகராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. மேலும் பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த லாபம் கடகராசியினருக்கு கிடைக்கப்பெறுங்க. இருந்தாலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் குழப்பங்கள் தலை தூக்கலாம். அமைதியாக இருக்க முயன்றாலும் கூட மற்றவர்கள் வலுக்கட்டாயமாக பேசுவாங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகள் நலன்ல அக்கறை ரொம்ப ரொம்ப முக்கியம். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம். பெண்களுக்கு எந்த ஒரு வேலையையுமே அடுத்தவரை நம்பி ஒப்படைக்காம நீங்களே நேரடியாக கவனிப்பது நன்மையை தருங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினருக்கு ஆன்மீக நாட்டம் இந்த வாரத்துல அதிகரித்து காணப்படுங்க. இழுபறியாக இருந்த காரியம் கூட உங்களுக்கு சாதகமா முடிய வாய்ப்பு இருக்கு. வரவேண்டிய பணம் உங்க கைக்கு வந்து சேருங்க. செயல் திறமை அதிகரிக்கும். நண்பர்கள் ஆதரவா இருப்பாங்க. அரசியல் துறையினருக்கு எதிலையுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சுலபமாக முடிந்துவிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியங்கள் கூட சற்று தாமதமாகலாம். அரசு மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க.
மாணவர்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. கல்வியில ஆர்வம் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய திறமை வெளிப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையில இருந்த ஊழல்கள் நீங்கி நெருக்கம் அதிகரித்து காணப்படும். பிள்ளைகள் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில நடந்து கொள்வாங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்வீங்க. எடுத்த காரியத்தையும் இந்த வாரத்துல சிறப்பாக செய்து முடித்து பாராட்டையும் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மன பண வரத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதிகரித்து காணப்படுங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கு சம்பந்தமான முன்னேற்றம் காண நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து வித முயற்சிகளும் உங்களுக்கு கைகூடும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தடை தாமதங்கள் ஏற்படதாங்க செய்யும். வீண் அலைச்சல் உண்டாகலாம். எதுலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனமா நடந்து கொள்ள பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மன உறுதி சற்று அதிகரித்து காணப்படுங்க. சொத்துக்களை அடையிறதுல தடைகள் ஏற்படதான் செய்யும். உயர்நிலையில உள்ளவர்களுடன் மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை வரலாம். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க பாருங்க. வாகனங்கள் மூலமா செலவுகள் உண்டாகும் அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல பண வரத்து நீங்க எதிர்பார்த்த வகையில அமைய பெறும் அப்படின்னா கூட மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல எதிர்பாராத செலவினங்களும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக செலவினத்துல கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த வாரம் எந்த ஒரு காரியத்தையுமே சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி அடுத்தவர்களிடம் பொறுப்புகளை ஒப்படைக்காம நேரடியாக செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க அதிகமா உழைக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. அதற்கேற்ற பலனும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அப்படின்னு வரும் பொழுது சில விஷயங்கள்ல நீங்க எதிர்பாராத நிலைகள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல விதத்துலையும் பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் அப்படிங்கிறது உருவாக செய்யும். அது வந்து உங்களுடைய பணியிடத்துல அதிகமாக காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சக பணியாளர்கள் மத்தியில பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத எதிர்ப்புகள், சக பணியாளர்களுடன் கருத்து மோதல்கள் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. வாரத்தினுடைய ஒரு பகுதி, அதாவது புதன்கிழமைக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா பணவரத்து பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிச்சிடும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல கால தாமதம் உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீங்க ரொம்பவும் அதிக அளவில் பாடுபட வேண்டியதாகவும் இருக்குங்க. அதனால யாருக்கும் எந்த வாக்குறுதியையும் அளிக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தவருக்கு செய்யக்கூடிய உதவிகள் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிராகவே மாறலாம். அதனால அந்த விஷயத்திலையுமே கூடுமான வரைக்கும் கவனமா இருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது வாரத்தினுடைய பகுதியில மந்தமாக இருந்தாலும் பழைய பாக்கிகள் வசூலாகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஆறுதல் தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது.
புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல உங்களுக்கு கால தாமதம் உண்டாகலாம். உத்தியோகஸ்தர்கள் மிகவும் கவனமாக தங்களுடைய பணிகளை கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மேல் அதிகாரிகள் சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறதும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மன மகிழ்ச்சி ஏற்பட நீங்க கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியதாக இருக்கும். பிள்ளைகளின் கல்வியில கவனம் செலுத்துவது நன்மையை தரும். வழக்கு விவகாரங்களில் ஈடுபடாம அதனை தவிர்ப்பது ரொம்ப நல்லது கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வாரத்துல பெண்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயத்திலையும் காலதாமதம் உண்டாகத்தாங்க சொ செய்யும். அதே மாதிரி சொன்ன சொல்ல நீங்க காப்பாற்ற பாடுபட வேண்டியதாக இருக்கும். அதனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். பணவரத்து தாமதப்படலாம். கலைத்துறையினருக்கு உடன் பணி புரிபவர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க, முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதே மாதிரி பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். ஆனாலும் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி உண்டாக பெறுங்க. கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். அரசியல் துறையினருக்கு நீங்க அவசரப்படாம நிதானமாக எதையுமே செய்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்ப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். எல்லா வகைகள்லையுமே நன்மை உண்டாக பெறும். பணவரத்து அதிகரித்து காணப்படுங்க. நண்பர்களால உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய நபர்களின் நட்பு அதனால மகிழ்ச்சியும் உண்டாக பெறுங்க. மாணவர்கள் பாடங்களை படிக்கிறதுல மெத்தனம் காட்டாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் வாரத்தின் பிற்பகுதியில் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். புதிய ஆர்டர்கள் பெறறதுல சிந்தனை அதிக அளவில் செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டியும் இருக்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் மாற ஆரம்பிச்சிடும். குழந்தைகள் நலன்ல அக்கறை செலுத்துவீங்க. புதிய நண்பர்களின் சேர்க்கையால உதவிகள் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வாரம் தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்க மீண்டும் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உற்சாகம் உண்டாக பெறும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெறுவோம் அப்படின்ற நம்பிக்கை அதிகரித்து காணப்படும். அதனால பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு இருந்து வந்த கவலை நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்கள் அனைத்து விஷயத்திலையுமே அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோபத்தால் கொஞ்சம் அதிகப்படுத்திடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கோபத்தை அனைத்து விஷயத்திலையுமே கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆட்படுவீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மன நிம்மதி குறைய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த வாரம் அப்படின்னு வரும் பொழுது ஒரு சில நேரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வாரத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால மா வாரத்தினுடைய பிற்பகுதியில் எல்லா விஷயத்திலையுமே அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. குறிப்பாக பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. குறிப்பாக உங்களுடைய பணியிடத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்கணும். அவசரப்படாமல் நிதானமாக கவனச்சிதறல் இல்லாமல் பணிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா பணியிடத்தில் பெரிதளவில் பாதிப்பு உங்களுக்கு ஏற்படாது. இந்த வாரத்துக்குரிய உங்களுக்கான பரிகாரம் முருகப்பெருமானை வணங்கி வர கஷ்டங்கள் அனைத்துமே தீரப்பெறும். வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாக பெறும்.